அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஃபேமிலியாக போன அவுட்டிங் vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன vlog தான். நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் நீங்களாம் நிறைய பேர் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ திருச்சியில் இருக்க ஒன் ஆஃப் the park தான். இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியாக்கு ஏரியா நிறைய பார்க்ஸ் இருக்குது. பட் இந்த பார்க் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் ரொம்ப ரொம்ப பழமையான பார்க். நான் சின்ன வயசில் இருந்ததுலேருந்தே இருக்குது. ஸோ இப்போயே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, இப்ராஹிம் பார்க் தான். ஸோ இந்த பார்க்குக்கு குழந்தைங்களும் ஆசைப்பட்டாங்கன்னு லாஸ்ட் வீக் போயிருந்தோம். லாஸ்ட் வீக்கில் ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் போயிருந்தோம். பட் ஆனால் நான் இப்போ தான் வந்து அதை வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்ட்ரன்ஸ் ஃபீன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ருபீஸ் தான் வந்து இப்போ வரைக்குமே சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அம்யூனிட்டிஸ்லாம் நான் பார்த்ததே இல்லை. நான் போகும்போது ஜஸ்ட் அந்த கொஞ்சம் கொஞ்சம் ராட்டினம், அப்புறம் வாட்டர் ஃபவுண்டன்ஸ்லாம் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து டெவலப் ஆகியிருந்தது. நிறைய வந்து gun shooting, balloon shooting, games, அப்புறம் நிறைய ஃபுட் கார்னர்ஸ்லாம் இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து நான் பலூன் ஷூட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன்னு ட்ரை பண்ணாங்க. அது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் டேங்க்கில் வந்து நம்ம வந்து காலை விட்டால் வந்து ஃபுட் க்ளீன் பண்ணி விடக்கூடிய இந்த ப்ராசஸ் வந்து நிறைய மால்ஸ்லலாம் பார்த்துருப்போம். ஸோ இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூபாலேருந்து ஆரம்பிக்கும். பட் இதை வந்து அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்கே நம்ம வந்து இதை பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு இதை பார்க்குறதுக்கே. ஹஸ்பண்ட் வந்து பண்ணுறதை பார்க்கும்போது எனக்குமே பண்ணிக்கணும்னு ஆசை இருந்துச்சு. பட் ஆனால் வீடியோ ஷூட் பண்ணதுனால அது வந்து முடியல. பட் ஃபிஃப்டி ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணாங்க. கேட்டதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னாங்க. மற்ற இடத்துலலாம் கண்டிப்பாக இது காஸ்ட்லியாக தான் இருக்கும். இந்த இப்ராஹிம் பார்க் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். நான் சின்ன வயசுலலாம் நிறைய டைம் வந்திருக்கேன். பட் இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் என் ஹஸ்பண்ட் என்னை கூட்டிகிட்டு வந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இடம்னா அது இந்த பார்க் தான். ஸோ அதுலேருந்து இந்த பார்க் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். அப்புறம் நான் ஒன் டைம் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக வரல. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் டெவலப் ஆகிடுச்சு. ஸோ ஃபவுண்டைன் கலர்லாம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சைடில் கேம்ஸ் நிறைய கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த நம்ம கிளாஸாக அடுக்கி வச்சுருப்பாங்க. தூரத்துலேருந்து நம்ம அந்த பால் போட்டு கவுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கேம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்குன்னு எக்கச்சக்கமான ரைட்ஸ் இருந்துச்சு. நாங்கள் போனது ஒரு சண்டேவா, ஸோ அதனால் செம்ம கும்பலாக இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சாட்டர்டே ஆர் ஃப்ரைடே ஈவினிங் போல் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் க்ரௌடை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கு தாங்க எக்கச்சக்க வெரைட்டி எல்லாம் நிறைய இருந்துச்சு. ஒரு தடவை நம்ம குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்தால் செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. Mini train, mini Columbus, mini swimming pool என்னென்னமோ இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த போட்டிங்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி நிறைய ரைட்ஸ் இருந்துச்சு. இந்த என்ட்ரன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப பார்க்குறதுக்கும் அழகாக இருந்தது. நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன். வரும்போதெல்லாம் pre wedding shoot, post wedding ஷூட்னு நிறைய வந்து ஷூட்டிங் எடுப்பாங்க ஈவினிங் டயத்துலலாம். பட் இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஷூட்டிங்லாம் இல்லைங்க, நிற்கவே இடம் இல்லாத அளவுக்கு அவ்வளோ ஒரு க்ரௌடாக இருக்குது. ஸோ சூப்பராக டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. பெரியவங்களாம் விளையாடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப்பரான ஜெயின் கொலம்பஸ் இருந்துச்சு. இந்த கொலம்பஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கே ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் இருந்தோம். ஸோ அந்த டூ த்ரீ ஹவர்ஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீட்டு கூட காலி ஆகாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நிரம்பி வழிஞ்சிட்டே இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பாப்பா தம்பி வந்து நார்மலாக எல்லா ரைட்லேயும் போயிட்டு லாஸ்ட்டாக வந்து அந்த ஊஞ்சலெல்லாம் விளாடுறதுக்காக போனாங்க. நெக்ஸ்ட்டு அங்கே ஒரு டெல்லி ஆப்பில் வந்து வாங்கி சாப்பிட்டோம். ஃபுட் கார்னர்லாம் பார்க்குறதுக்கு என்னமோ ஒரு எக்ஸிபிஷன் ஃபீல் இருந்தது. ஸோ அங்கேயே பானிபூரி நிறைய வெரைட்டிஸ்லாம் கிடச்சிது. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கட்டாயம் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.